இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வர பாக்யலட்சுமி மெகா தொடர் மக்களோட மனசை கவர்ந்த தொடர்கள்ல ஒன்றா இருந்துட்டு வருது. இதுல நடிச்சிட்டு வர எல்லா நடிகர்களும் மக்களோட விருப்பமான நடிகர்களா மாறி இருக்காங்க. இந்த நிலையில இதுல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்க நடிகை ஒருத்தவங்க சீரியலை விட்டு விலகிறதா தகவல்கள் இப்போ வெளியாகியிருக்கு. அவங்க யாரு, ஏன் சீரியல்ல இருந்து விலகுறாங்கன்னு விரிவா இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது கடந்த சில வருஷங்களா விஜய் டிவியில பிரபலமா ஓடிட்டு இருக்க பாக்யலட்சுமி சீரியல்ல ஈஸ்வரி அப்படின்ற முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிற நடிகை உடல்நல குறைவால தற்பொழுது சீரியலை விட்டு விலக இருக்கிறதா தகவல் ஒண்ணு வெளியாகியிருக்கு. இது serial பிரபலங்களுக்கும் பெரும் வருத்தத்தை கொடுத்திருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.